ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. திருப்பாவை என்கிற திவ்ய கிரந்தத்திலே இன்றைய தினம் இரண்டாவது பாசுரமான வையத்து வாழ்வீர்கள் என்கிற பாசுரத்தினுடைய அர்த்தத்தை அனுபவிக்க இருக்கிறோம். முதல் பாசுரத்துல வழி எது, பலன் எது, பலன் எது என்பதை முதல்ல சொல்லி அதற்கு பிற்பாடு வழியை சொன்னாள். அதற்கு பிற்பாடு ரெண்டாவது பாசுரத்துல செய்ய வேண்டியது எது, தவற வேண்டியது எது என்கிற கிருத்திய அகிருத்திய விவேகம் சொல்லுகிறாள் என்று காட்டப்படுகிறது. நம்ம வாழ்க்கையில நிறைய தவறெல்லாம் ஒன்றும் பண்றதில்லை மனுஷன். என்ன தவறு பண்றான் அப்படின்னு கேட்டா ரெண்டே தப்பு தான் பண்றான். அந்த ரெண்டு தப்பையும் மாத்தி நூட்டானே ஆனால் அந்த மனுஷனானவன் நல்லவனா மாறிடுவான். என்ன தப்பு பண்றான் அப்படின்னால் அகிருத்திய கரணம், கிருத்திய அகரணம் அப்படின்னு சொல்லப்படுறது. அகிருத்திய கரணம், எதை செய்யணுமோ சாஸ்திரத்துல இதெல்லாம் செய்யணும்னு சொல்லியிருக்கு, ஆனா அதெல்லாம் செய்யறதில்லை. கிருத்திய அகரணம், எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்றதோ அதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால இதுதான் மனுஷன் பண்ற பெரிய தப்பு. ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் பண்ணல சுவாமி, ரொம்ப அதிகமாலாம் ஒன்றும் பண்ணல, ரெண்டே தப்பு தான். எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதை செஞ்சுட்டு இருக்கான், எதெல்லாம் செய்யணுமோ அதை செய்யறதில்லை அப்படின்னு சொல்லப்படுறது. ஆனா இங்க ஆண்டாள் எதை காட்டுகிறாள் அப்படின்னால் கிருத்தியம் எது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது என்று பகுத்து காட்டுகிறாள் ஆண்டாள். இந்த இடத்துல இப்பாசுரத்துல எதை செய்யணும் எதை தவறணும் அப்படின்னு விவேகம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உலகியல் விஷயத்துக்குத்தான் அந்த செய்கைக்கு தக்கவாறு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் வேறுபட்டு இருக்கும். இப்போ ஓரொரு செய்கைக்கு தக்கவாறு அதுக்கான டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் வேறுபட்டு இருக்கும். ஒரு ஸ்கூட்டர் ஓட்டணும்னா அதுக்கு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் வேற, ஒரு காரை ஓட்டணும்னா அதுக்கு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் வேற, ஒரு ஏரோப்ளேன் ஓட்டணும்னா அதுக்கு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் வேற. ஆனா பகவத் விஷயத்துல dos and don'ts are very simple, ரொம்ப சுலபம். என்ன அப்படின்னா இதர விஷயத்துல தான் விட வேண்டியது பற்ற வேண்டியதோடு வித்தியாசம் நிறைய அமைஞ்சிருக்கும். ஆனா பகவத் விஷயத்துல விட வேண்டியது எது அப்படின்னா பகவானை தவிர்ந்த மத்த எல்லாம் விட வேண்டியது.
பகவான சம்பந்தப்பட்ட அனைத்தும் பகவத் சிந்தனத்தை கொடுக்கிற அனைத்தையும் நாம் கொள்ள வேண்டியது. மார்பால் மனம் சுழிப்ப மங்கையர்தோள் கைவிட்டு என்று காட்டப்பட்டது. அப்போ அந்த எம்பெருமான் விஷயமாக இருக்கிறதுக்காக மற்றதெல்லாம் விட்டுடணும். இதர விஷயங்களை விட்டு பகவத் விஷயத்தை கொள்ளுவது. அப்ப கொள்ள வேண்டியது எது? அது பகவத் விஷயம். விட வேண்டியது இதர விஷயங்கள் என்று காட்டப்படுகிறது. வையத்து வாழ்வீர்கள் அப்படின்னா இந்த உலகம் எல்லாரையும் தாழ பண்ணுகிறது. வையம் அப்படின்னா இது சம்சார லோகம். சம்சார லோகத்துல எல்லாரும் தாழ்ந்து போகிறார்கள். எல்லோரும் தாழ்ந்து விஷயாந்தரங்களான உலகியல் விஷயங்களிலே இழிந்து காம குரோத லோப மத மாத்சரியங்களாலே அழியக்கூடியவர்கள். காமக்ரோதங்களாலே அழியக்கூடிய இந்த உலகவாசிகள் இருக்கிற அழிக்க பண்ணுகிற உலகத்திலே பிறந்து வாழ பிறந்தவர்களே, மற்றவர்கள் அழியும் நிலத்திலே வாழ பிறந்தவர்களே வையத்து வாழ்வீர்கள். இங்கு முயற்சி செய்து பரமபதம் சென்று அவனை அனுபவிக்க வேண்டும். அப்படியல்லாமல் இங்கேயே அவனை அனுபவிக்க பிறந்தவர்களே வையத்து வாழ்வீர்கள். நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள். நாமும் எப்படிப்பட்ட நாமும் அப்படின்னால் அந்த எம்பெருமானே நமக்கு வழி என்று உணர்ந்து, அந்த எம்பெருமானே நம்மை காக்கக்கூடியவன் என்று உணர்ந்து, நம் கையில் ஒன்றும் இல்லை என்று உணர்ந்த நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள், அவனே வழி அவனே பலன்னு உணர்ந்த நம்ம ஏதாவது செய்யணுமான்னா சில விஷயங்களை செய்யணும். செய்யும் கிரிசைகள் கேளீரோ கேளீரோ அப்படின்னு சொல்றா. ஏன் கேளீரோ அப்படின்னு சொல்றான்னா, இப்பத்தான் கண்ணனும் பெருமான சேரறதுக்கு வழி கிடைச்சிருக்கு, அதுக்குள்ள கனவு லோகத்துக்கு போயிடாதீள். கண்ணனை சேரணும்னால் நம்மளும் சில விஷயம் செய்யணும். கேளீரோ பார்க்கடலுள், பார்க்கடலுள் அப்படின்னு சொன்னா திருப்பாற்கடலிலே அந்த எம்பெருமான் எழுந்தோளிருக்கிறான். பரமபதம் அது பாட்டு கேட்கும் இடம் அப்படின்னு பேரு. திருப்பாற்கடலுக்கு கூப்பீடு கேட்கும் இடம் அப்படின்னு பேரு. பார்க்கடலுள் பையத்து இன்ன பரமன், பிரம்மருத்ராதிகளுடைய கூக்குரலுக்காக பிரம்மா ருத்ரன் இந்திரன் இவாள்லாம் போய் ஐயோ எனக்கு இப்படி ஆகி போச்சு, எனக்கு வந்து காப்பாத்துன்னு சொன்னா வரணுமோ இல்லையோ, அதுக்காக அந்த எம்பெருமான் திருப்பாற்கடலிலே சயனித்துக் கொண்டிருக்கிறார். விவசாயி ஒருவன் தன் வீட்டிலே இடம் இருக்கும், ஆனாலும் கூட அவன் நிலத்திலே தான் உழவு செய்யும்படியான நிலத்திலே ஒரு குடிசை கட்டி கொண்டிருக்கிறார் போலே பகவான் நித்திய விபூதியிலே அது அவன் வீடு. ஆனா இந்த இடத்துல அவன் உழவு செய்யும் நிலம் எது? லீலா விபூதி என்கிற இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்துக்குள்ள அந்த எம்பெருமான் திருப்பாற்கடலிலே சயனித்துக் கொண்டிருக்கிறான் என்று காட்டப்படுகிறது.
என்ன பண்றார் அப்படின்னா, நாராயணன்னு சொன்னார், பார்க்கடலுள் பையத்து இன்ன பரமன்னு சொல்றா. அடுத்தது மண்ணு வடமதுரை மைந்தன் அப்படின்னு சொல்ல போறா. அப்போ அந்த நாராயணன் தான் திருப்பார்கடலுக்கு வந்தான், திருப்பார்கடலிலிருந்து இறங்கி மண்ணு வடமதுரை மைந்தனாக போகிறான் என்று காட்டியிருக்கக்கூடிய விஷயம். பார்க்கடலுள் பையத்து இன்ன பரமன் அடிபாடி. பைய அப்படின்னா நன்னா, என்னன்னா யாராவது எங்கேயாவது கூப்பிட போறாளோன்னு சொல்லிட்டோம் கண்ணை மூடின்னு தூங்குறது இல்லை. நம்ம கூட என்ன பண்ணுவோம் அப்படின்னா, யாரோ எங்கேயோ ஒரு இடத்துல பேசுறான்னு வச்சுங்களேன், அந்த பேச்சு கேட்கணும்னா கண்ணை மூடிண்டு அதை கவனிப்போமோ இல்லையோ, அதே போல எவனாவது ஆதி மூலமேனு கூப்பிட போறான், அந்த யானை ஆதி மூலமேனு கூப்பிட்டுது, அது மாதிரி யாராவது கூக்குரல் இடப்போகிறார்களோ என்று கண்ணை மூடிக்கொண்டு பைய துயின்னா அப்படின்னா துயின்னா இது தமோ குணத்தால் வந்த உறக்கம் நம்முடையது. நம்முடைய உறக்கம் எப்படிப்பட்டது? தாமச குணத்தால வந்தது. ஆனால் அவனுடைய உறக்கம் சத்வகுணத்தாலே வந்தது. பரமன் எப்படிப்பட்ட பரமன் அப்படின்னு சொன்னால், இருந்ததை விட அமர்ந்திருப்பதை விட கிடந்ததோர் கிடக்கை கண்டு கங்கையில் புனிதமாய காவிரி நடுவு பாட்டு பொங்கு நீர் பறந்து பாயும் பூம்பொழில் அரங்கம் தன்னுள் அரங்கம் தன்னுள் எங்கள் மால் இறைவன் ஈசன் கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்கனம் மறந்து வாழ்கேன் ஏழையேன் ஏழையேனே என்று காட்டியிருக்கக்கூடிய நிலை. ஏழையேன் ஏழையேனே, அவன் உறங்கும் உறக்கத்தைக் கண்டு எப்படி மறந்து வாழ்வேன் மறந்து வாழ்வேன் என்று காட்டி அருளுகிறார். அப்படிப்பட்ட அந்த எம்பெருமானுடைய உறக்கம் எல்லோரையும் அந்த எம்பெருமானிடத்திலே ஈடுபடச் செய்யும். திருவரங்க பெருநகருள் தென்னீர் பொன்னி திரைக்கையால் அடிவருட பள்ளி கொள்ளும் கருமணியை கோமளத்தை கண்டுகொண்டு என் கண்ணினைகள் எண்ணுகொலோ கழிக்கு நாளே என்று அந்த எம்பெருமானுடைய உறக்கம் மற்றவர்கள் உறக்கத்தை பார்க்கிறதுக்கு சகிக்காது. பகவானுடைய உறக்கமானது நமக்கு என்றும் அழகாக திகழும் என்று அழகாக இருக்கக்கூடியவன் பரமன் அடிபாடி. அந்த எம்பெருமான் தலைவன், நாம் தொண்டர்கள். தொண்டர்களான நாம் தலைவனுக்கு இசைந்தோம் என்பது எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னால், அந்த தொண்டுக்கு தக்கவாறு அவனுடைய திருவடிகளை பார்க்க பாட வேண்டும். அவன் தலைவன் பரமன், நாம் தொண்டன் அடிபாடி என்று காட்டியிருக்கிற விஷயம் நெய்யுண்ணோம். இப்போ இந்த பார்க்கடலூர் பையத்து இன்ன அடி பரமன் அடிப்பாடி, இது ஒரு கிருத்தியம். அடுத்தது நாட்காலே நீராடி, இது ஒரு கிருத்தியம்.
ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, இது ஒரு கிருத்தியம். உய்யுமாறு எண்ணி, இது ஒரு கிருத்தியம். அப்ப மொத்தம் 4 செய்கைகள் செய்ய வேண்டியவை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பார்க்கடலுள் பையத்து இன்ன பரமனடி பாடி நீராடி ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறு எண்ணி அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ அந்த எம்பெருமானிடத்திலே இந்த இடத்துல நீராட்டம் என்று காட்டப்பட்டது என்ன அப்படின்னு சொன்னால், கண்ணனை பிரிந்த பிரிவினாலே ஏற்பட்டிருக்கிற விரகதாபத்தாலே நீராடி, நாட்காலே நீராடி என்று காட்டப்பட்டது. அந்த எம்பெருமானை எப்படி பயமுறுத்தி காரியம் கொள்ள பார்க்கிறார்கள். ஓதிநாமம் குளித்து உச்சிதன்னால் ஒளிமாமலர் பாதநாளும் பணிவோம் நமக்கே நலமாதலின். இப்போ காதங்கார்த்தால இவ குளிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னால், இவர்கள் எல்லாரும் பகவானையே வழியாக கொண்டவர்கள். இவ குளிச்சு இன்னொன்னுத்த செஞ்சு அவனிடத்துல கேட்டு பெறவோணும்ன்ற விஷயமே கிடையாது. அவனுக்கு இவாளுக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியும். அப்படி இருந்தும் காதங்கார்த்தால குளிப்போம்னு சொல்றாளே, ஏன் இப்படி சொல்றான்னா, ஒரு பெண் பிள்ளையானவள் தனக்கு சங்கராந்திக்கு பட்டு புடவை வேணும்னு நினைச்சா. ஆனா கணவன் இடத்துல போய் கேட்டா இவர் வாங்கி தருவாரோ மாட்டாரோன்னு பயம். என்ன பண்றா, காதங்கார்த்தால குளிச்சுட்டு ஈரவஸ்திரத்தோட கணவன் படுத்திருக்கிற படுக்கைய 7 தரம் சுத்தி வந்து அதுக்கப்புறம் கணவனை நெடுஞ்சான் நடையாக சேவித்து இதெல்லாம் பண்றா. இதை பார்க்கிறார், பக்குன்னு ஆயிப்போச்சு. என்னம்மா ஏன் இதெல்லாம் பண்றேன்னா, உங்களை நேர கேட்டா இங்க பட்டுப்புடவை வாங்கி தருவீங்களோ இல்லையா, இதெல்லாம் பண்ணி நான் கேட்டா நீங்க வாங்கி தருவீங்கோ அப்படின்னு அவ சொன்னாளாம். உடனே அவருக்கு உடனே பயம் வந்துடுத்து, ஓடு நேர போய் அடுத்த நிமிஷம் பட்டுப்புடவை வாங்கி வந்து கொடுத்துட்டார். அதே போலத்தான் எப்படியான இந்த மாதிரி எத்தையாவது செஞ்சு அவனிடத்துல அவனை பெற வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். நாட்காலே நீராடி, அடுத்தது மையிட்டெழுதோம் அப்படின்னால் மைய வைத்துக் கொள்ள மாட்டோம். ஏனென்றால் அந்த எம்பெருமானுக்காகத்தான் எங்களுடைய அலங்காரம். எப்பொழுது அவனை பிரிந்திருக்கிறோமோ அப்பொழுது மையிட்டெழுதோம், மலரிட்டு நாம் முடியோம். மலரிட்டு முடியோம் சொல்லல, மலரிட்டு நாம் முடியும். நாங்க மலரை வைத்துக் கொள்ள மாட்டோம். ஆனால் அந்த எம்பெருமான் பின்னால வந்து எங்களுக்கு தெரியாம வச்சுட்டான்னா ஒன்னும் பண்ண முடியாது. செய்யாதன செய்யும், எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்ய மாட்டோம். அது என்ன செய்யாதன செய்யோம்னா, எங்கள் பெரியவர்கள் எதை செய்யவில்லையோ அதை செய்ய மாட்டோம். எங்க பெரியவா பண்ணல அதனால பண்ணல. ஆழ்வான சில பேர் கேட்கிறா, ஆழ்வான் என்னத்துக்காக தேவதாந்தரங்களை சேவிக்க மாட்டேங்கிறேள் நீங்கள்லாம் அப்படின்னா வேற எதுவும் சொல்லல, எங்க பெரியவாள்லாம் தேவதாந்தரங்களை சேவிக்கல அதனால நான் சேவிக்கல அப்படின்னு சொல்லிட்டார். அதனால பெரியவானுடைய அனுஷ்டானம் என்னவோ அதன் படி ஒழுக வேண்டும். பெரியவானுடைய அனுஷ்டானத்துல இல்லாதது வேதத்துல இருந்தாலும் சாஸ்திரத்துல இருந்தாலும் அவ அனுஷ்டானத்துல இல்லைன்னா அந்த விஷயத்தை செய்யவே கூடாது என்று காட்டப்பட்டிருக்கிறது. செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்னோடோம், அதாவது கோள் சொல்ல மாட்டோம், கோள் சொல்ல மாட்டோம். நாங்கள் எங்களுக்குள்ள ஆயிரம் பேசிமோமே தவிர நாங்கள் அவனிடத்துல போய் தப்பு சொல்ல மாட்டோம். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறு எண்ணி, அதாவது யோக்கிய விஷயத்தில் கொடுப்பது ஐயம். யாருக்கு யோக்கியத்தை இருக்கோ அவளுக்கு கொடுக்கறதுக்கு பேரு ஐயம். அடுத்தது பிச்சை. பிக்ஷைனா சன்னியாசிகளுக்கும் பிரம்மச்சாரிகளுக்கும் இடுவது பிச்சை, பிக்ஷை. அப்ப ஆச்சாரியனுக்கு இடுவது அது யோக்கியதா விஷயம், அதை கொண்டு இடுவது ஐயம். பிக்ஷை, பிக்ஷை தான் பிச்சைன்னு ஆச்சு. அது பிரம்மச்சாரிகளுக்கும் சன்னியாசிகளுக்கும் கொடுப்பது கை காட்டி. இவை எல்லாம் கொடுத்து ஒன்று கொடுத்தோம் என்கிற எண்ணம் இல்லாமல் உய்யுமாறு எண்ணி. இங்க ஆறுன்னா வழி, அவனே வழி, அப்படிப்பட்ட அவனை எண்ணி இருப்போம் என்று செய்ய வேண்டியது என்ன, தவிர வேண்டியது என்ன என்பதை காட்டின பாசுரம் இரண்டாவது பாசுரம். நாளைய தினம் மூன்றாவது பாசுரத்தை அனுபவிப்போம்.